அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்தர் கதைக்கிறேன். இரண்டாம் வருகை என்பது பைபிளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்தான் இரண்டாம் வருகை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டாம் வருகையை இந்தியா அறிவிக்க வேண்டும். இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நாடு இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா. ஆகவே இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா கர்த்தருடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் இமீடியட்லி அறிவிக்க வேண்டும் என்ற வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இவர்கள் இமீடியட்லி அறிவிக்க வேண்டும். India, Israel and America. கர்த்தருடைய இரண்டாம் வருகையை வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை இவர்கள் அறிவிக்கவில்லை என்றால் மனித குலத்துக்கு மரணம், நித்தியவன் போக முடியாத மரணம். இது எழுதப்பட்ட சட்டம். அதாவது வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது இவர்கள் இரண்டாம் வருகை அறிவிக்கவில்லை என்றால் மனித குலத்துக்கே மரணம், நித்தியவன் போக முடியாத மரணம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் மரிப்பார்கள். 8 கோடி பேர் இருப்பார்கள் இந்த உலகத்தில். இதுதான் என்னுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறைகளின் கோட்பாடுகள் ஆகும். இதுதான் என்னுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன்கள், கொள்கை, ஜட்மெண்ட், இறைவார்த்தை, என்னுடைய பொலிசி, என்னுடைய அம்பிஷன், எனது சித்தாந்தங்கள் ஆகும் என்பதனை இங்கே பைபிளில் நான் எழுதி வைத்திருக்கிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இந்தியா அறிவிக்க வேண்டும். 17 செப்டம்பர் 2025 மாலை 6 மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா அறிவிக்க வேண்டும். அறிவித்து 3 டோர்களை கலட்டி அடுக்கி வைக்க வேண்டும். கர்த்தாவே களிமண்ணண்டு இந்தியா, இஸ்ரேல் அமெரிக்கா இந்த உலகத்துக்கே சொல்ல வேண்டும். இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா கர்த்தரிடம், அதாவது ஜிஓடியிடம் சரண்டர் ஆக வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்தை கர்த்தர் அழித்து முடிப்பார் என்பதில் கடுகளவேனும் சந்தேகப்பட வேண்டாம் என்று இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நான் இதனை திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 8 கோடி பேர் தான் இந்த உலகத்தில் இருப்பார்கள். மற்ற அனைவரும் நீங்கள் மரிக்க வேண்டும். அதுக்கும் நித்தியவன் போக முடியாமல் நீங்கள் மரிக்க வேண்டும் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு காரணம் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா தான். இந்த 3 நாடு தான் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்தின் மரணங்களுக்கு காரணமாக இருக்க போகிறார்கள். அதுக்கும் நித்தியவன் போக முடியாத மரணத்துக்கு, நித்தியவன் போக முடியாத மரணத்தை மனித குலம் டோட்டல் சந்திக்க போகிறார்கள். இதற்கு காரணம் இந்த பூமி பந்திலே நாடு, முதலாவது நாடு இந்தியா தான். இந்த இந்தியாவோடு மெம்பராக இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இணைந்து கொண்டதன் காரணமாக இந்த 3 நாடும் சம்பந்தப்படுகிறார்கள் என்பதனை இங்கே நேரடியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்ப இந்த உலகத்தின் மனித குலத்தின் மரணங்களுக்கு காரணமாக இருக்க போகிறார்கள் இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா. இந்த 3 நாடு தான். இந்த 3 நாடும் தான் காரணமாக இருக்க போகிறார்கள். இந்த 3 நாட்டில் இருக்கும் அனைவருக்கும் நித்தியவன் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இந்த உலகத்தில் இருக்கும் எவருக்கும் சொர்க்க வாழ்வு கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உலகமெல்லாம் அழிந்து முடியும். 8 கோடி பேர் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உலகத்தில் 8 கோடி பேர் இருக்கும்போது நான் ஜிஓடி என்னுடைய இறை தூதர்கள் 8 கோடி பேர் இந்த உலகத்துக்கு வருவார்கள். அப்போது இந்த உலகத்தில் இருக்கும் அனைவருமே மரித்து முடிந்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது மூன்றாம் உலகப் போரை நான் ஸ்டார்ட் பண்ணி விடுவேன். அதாவது வேர்ல்டு வார் 3 நான் ஸ்டார்ட் பண்ணி விடுவேன். ஸ்டார்ட் பண்ணினால் ஸ்டார்ட் பண்ணி வேர்ல்டு வார் 3 முடிய, மூன்றாம் உலகப் போர் முடிய இந்த உலகத்திலே 8 கோடி பேர் தான் இருப்பார்கள். அந்த 8 கோடி பேர் இருக்கும்போது, இந்த உலகத்தில் இருக்கும்போது நான் ஜிஓடி என்னுடைய இறை தூதர்கள் இந்த பூமிக்கு 8 கோடி பேர் வருவார்கள். மற்ற இந்த உலகத்திலே வாழ்கிற வேறு எவருக்கும் நித்தியவன் கொடுக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படியெல்லாம் நடந்து முடிந்துவிடும். காரணம், இந்த பூமி பந்தில் ஒரு நாடு பிரச்சனையை போட்டு கொண்டிருக்கிறது. அந்த நாடு முதலாவது இந்தியா தான். இந்தியாவோடு சேர்ந்து இப்போ 2 நாடு மெம்பர் ஆகிவிட்டார்கள். அது இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா. இப்போ 3 நாடும் பிரச்சனை. இந்த 3 நாடு தான் இறைவனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அதாவது ஃபாதருக்கு எதிராக, சன்னுக்கு எதிராக, ஹோலி ஸ்பிரிட்டுக்கு எதிராக, பைபிளில் எழுதப்பட்ட இறைவார்த்தைக்கு எதிராக, வெளிப்படுத்தல் 19:11 எதிராக வருகிறார்கள். ஆகவே வெளிப்படுத்தல் 19:11 அந்த இறைவார்த்தை, அந்த வசனம் உலகத்தை நியாயந்தீர்க்கும்.
வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை இல்லை என்று இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா சொல்கிறார்கள். அதாவது கர்த்தருடைய இரண்டாம் வருகை இல்லை என்று இந்த உலகத்துக்கு சொல்கிறார்கள். அது எப்படி சொல்ல முடியும்? கர்த்தருடைய இரண்டாம் வருகை இருக்கிறது, வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதனை இல்லை என்று இவர்கள் உலகத்துக்கு சொன்னால் அவர் யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கும் உலகத்துக்கும் நியாயம் தீர்க்கப்படும். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உலகத்தில் இருக்கும் அனைவரும் மரிக்க வேண்டும், நித்தியவன் போக முடியாமல் மரிக்க வேண்டும். இது என்னுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறைகளின் கோட்பாடுகளாகும். இதுதான் என்னுடைய கதைகள், கற்பனைகள், டிசங்கள், கொள்கை, ஜட்மெண்ட், இறைவார்த்தை, என்னுடைய பாலிசி, என்னுடைய அம்பிஷன், எனது சித்தாந்தங்கள் ஆகும். நான் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். 3 டோர்களையும் கலட்டி அடுக்கி வைக்க வேண்டும். கர்த்தாவே களிமண் என்று சொல்லி இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா ஜிஓடியிடம், லோகேஷிடம் சரண்டராக வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்தை அழித்து முடித்தே தீர்வேன். அதில் கடுகளவேனும் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்கிறேன், சந்தேகப்படாதீர்கள். பழைய நோவா உலகத்தை அழித்து முடித்தே தீர்வேன் என்பதனை எல்லோருக்கும், இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். 3 டோர்களை கலட்டி அடுக்கி வைக்க வேண்டும். பிரஸ் மீட்டை கூப்பிட வேண்டும். பிரஸ் மீட்டை போட சொல்லிட்டேன். நான் போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம் கோடியாக்கரை. அங்கே தான் திருமணத்தை நடத்தி இருக்கிறேன். அங்கே தான் என்னுடைய கவர்மெண்ட் அமைக்க இருக்கிறேன். ஸ்ரீலங்கா மீது நான் போரை தொடுக்க இருக்கிறேன். யுத்தத்தை தொடுத்து யுத்தத்தை முடித்து நான் ஸ்ரீலங்காவில் போய் அங்கே தான் நான் இருக்க போகிறேன் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய பாதை, இதுதான் என்னுடைய பதை, இதுதான் என்னுடைய பயணங்கள், இதுதான் என்னுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறைகளின் கோட்பாடுகள் ஆகும். இதுதான் என்னுடைய கதைகள், கற்பனைகள், டிசங்கள், கொள்கை, ஜட்மெண்ட், இறைவார்த்தை, என்னுடைய பாலிசி, என்னுடைய அம்பிஷன், எனது சித்தாந்தங்கள் ஆகும். இதற்கு எதிராக எவர் வந்தாலும் இந்த உலகத்தை நான் நியாயம் தீர்த்தே தீர்வேன். அது யாராக இருந்தாலும் சரி, இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா உலகத்தையும் தாண்டி இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடு வந்தாலும் இவர்கள் எல்லாரும் ஒரு மொபைலில் டிஸ்பிளே மாதிரி ஒரு வீடியோவை தட்டி பாருங்கள், அது காணாமல் போய்விடும். அதே போன்று இந்த உலகம் என்பது எனக்கு ஒரு டிஸ்பிளே மாதிரி. மனிதர்கள் காணாமல் போயிடுவீர்கள், மறித்து விடுவீர்கள் என்பதனை இங்கு திட்டவட்டமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எக்ஸாம்பிள் கோவிட்-19. இந்த உலகத்தில் அவர்கள் இருக்கிறார்களா? இந்த உலகம் என்பது எனக்கு ஒரு டிஸ்பிளே மாதிரி. இன்று இந்த உலகத்தில் அவர்கள் யாரும் இல்லை, 70 லட்சம் பேர் இல்லை. அதைத்தான் இப்போதும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனிதருக்கும் சொல்கிறேன். பழைய நோவா அந்த புக்கோடு எடுத்து வைத்து, புக்கை எடுத்து வைத்து அடுக்கி வைத்துட்டு இருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிறேன் என்ன, இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிங்கள். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இல்லை என்றால் இந்த உலகம் அழித்து போடுவேன். அந்த அழிவுக்கு காரணம் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று நாடும் காரணமாக இருக்க போகிறீங்கள். பழைய நோவா புக்கோடு நான் இருக்கிறேன் என்பதனை இப்போதும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விளங்குதோ? பழைய நோவா புக்கு நம்பர் 40 என்பதனை திட்டவட்டமாக இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நித்தியவன் கொடுக்க முடியாத நம்பர் புக் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உலகத்தின் மனித குலத்தின் அழிவுக்கு காரணம் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாடாக இருக்க போகிறார்கள் என்பதனை இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுக்கும் நித்தியவன் கொடுக்க முடியாத மரணத்தை இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலமும் சந்திக்க போகிறார்கள். 8 கோடி பேர்கள் இந்த உலகத்திலே இருக்க போகிறார்கள். உலகமெல்லாம் அழிந்து முடிய 8 கோடி பேர் இருக்க போகிறார்கள். இந்த பாரதூரமான இந்த மனித அழிவுக்கு காரணம் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாடும் தான். இவர்களுக்கு நான் எத்தனையோ விதங்களிலே எல்லாவற்றையும் நான் இவர்களுக்கு சொல்லிவிட்டேன். இவர்கள் ஜிஓடிக்கு கட்டுப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் ஜிஓடிக்கு கட்டுப்படுவதாக இல்லை. இவர்கள் ஜிஓடியை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். இறைவனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா நினைப்பதுதான் இங்கே பிரச்சனை. அத்தோடு என்ன, இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா என்ன சொல்கிறார்கள்? ஜிஓடி நாங்கள் சொல்றதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்றார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? இறைவனுக்கு கட்டளையிட முடியுமா அல்லது இறைவன் மனிதர்களுக்கு கட்டளையிடுவதா? இதுதான் கேள்வி. யார் இறைவன்? இந்தியாவை வழிநடத்துகிறவர்கள் இறைவனா? இஸ்ரேலை வழிநடத்துகிறவர்கள் இறைவனா? அமெரிக்காவை வழிநடத்துகிறவர்கள் இறைவனா? நான் கர்த்தர், நான் மட்டும்தான் இந்த உலகத்தில் இறைவன். என்ன தவிர இறைவன் இந்த உலகத்தில் இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. Father, Son and Holy Spirit மூவரும் தான் இறைவன். இதை தவிர வேறொரு இறைவன் இந்த உலகத்தில் இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. ஆனால் இப்போ இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் இறைவன் என்றே நேரடியாக சொல்கிறார்கள். நேரடியாக சொல்கிறார்கள், சந்தேகமே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்கிறேன், இவர்கள் நேரடியாகவே சொல்கிறார்கள், இறைவன் என்றே சொல்கிறார்கள். இறைவனுக்கு கட்டளை இட்டால் யார் இறைவனாகத்தான் இருக்க வேண்டும்? இறைவனுக்கு மேல் ஒரு இறைவனா? அப்படி ஒன்று இல்லை, இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா என்ன சொல்றார்கள்? நாங்கள் சொல்றதை கர்த்தர் கேட்க வேண்டும், கர்த்தர் செய்ய வேண்டுமா? இது எப்படி சாத்தியமாகும்? அப்படி செய்ய முடியாது. இறைவன் கட்டளை இடுவதை மனிதர்கள் செய்ய வேண்டும். அதாவது இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா செய்ய வேண்டும். இதுதான் படைப்பின் சட்ட திட்டங்கள்.
பைபிளுக்கு கட்டளையிட முடியுமா? கட்டளையிட முடியாது. அதே மாதிரி பைபிளை எழுதிய இறைவன், பைபிளை இந்த உலகத்துக்கு கொடுத்த இறைவனுக்கு கட்டளையிட முடியுமா? முடியாது. ஆகவே இவர்கள் பைபிளுக்கும் கட்டளையிட்டு கொண்டு பைபிளை கொடுத்த இறைவனாகி இருக்கும் என்னோடு, நான் ஒரு ஜிஓடி, ஏன் ஃபாதர் நான் தான், சன்னன் நான் தான், ஹோலி ஸ்பிரிட் நான் தான் என்று இருக்கிறேன். ஏன் திருத்துவ பிறப்பு ட்ரினிட்டி. அப்படிப்பட்ட எனக்கு இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இவர்கள் கட்டளையிட்டு கொண்டே வருகிறார்கள். ஆகவே இதன் விளைவு இந்த உலகம் அழிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் வருகையிலே உலகம் அழிந்துவிடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எப்படி அழியப் போகிறது என்பதுதான் கேள்வி. இவர்கள் பிரச்சனையை போடுவதன் காரணமாக இந்த உலகம், நான் பழைய நோவா புக்கை போட்டு உலகத்தை அழிப்பதாக இருக்கிறேன். காரணம், இவர்கள் இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நான் என்ன சொல்கிறேன்? நீ அங்கே இங்கெல்லாம் நிற்காத, இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா, பைபிளுக்கு வா, வெளிப்படுத்தல் 19:11க்கு வா, கர்த்தருடைய இரண்டாம் வருகையை உலகத்துக்கு அறிவி என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனை இவர்கள் செய்ய வேண்டும். செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும்? உலகத்தை அழித்து முடிப்பேன். அதில் எந்தவித சந்தேகமும் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலமும் கடுகளவு கூட சந்தேகப்பட வேண்டாம் என்பதனை நான் திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் சொல்கிறேன். நான் முன்பே இதை சம்பந்தமாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போதும் அதனை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பூமியிலே இருந்து சபை எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அதனை என் பிதாவாய் தந்தை சைன் பண்ணி முடித்திருக்கிறார். பரிசுத்தாவாருக்கும் பிதாவாய் தந்தையும் சைன் பண்ணி முடித்திருக்கிறார். நானும் சைன் பண்ணிட்டேன். அதாவது ஃபாதர், சன் அண்ட் ஹோலி ஸ்பிரிட் மூவரும் நாங்கள் சைன் பண்ணி முடித்து விட்டோம், சபை எடுக்கப் போவதில்லை என்று. அப்ப சபை எடுக்கப் போவதில்லை என்று நாங்கள் இறைவனாகிய நாங்கள் மூவரும் சைன் பண்ணி முடித்து விட்டோம் என்றால், இதற்கு பிறகு சபை எடுங்கள் என்று சொல்லி இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாடும் எங்களை வற்புறுத்தக்கூடாது, வற்புறுத்த முடியாது. ஆனால் வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். தவறு. இது மாபெரும் தவறு. இது மன்னிக்க முடியாத தவறு. என் தந்தை என்ன சொல்லிவிட்டார்? மகனை சபை எடுக்க வேண்டாம். அப்ப அதற்கு கட்டுப்பட வேண்டும் அல்லவா? இவர்கள் இதற்கு பிறகு ஏன் சபை எடுக்க சொல்லி இவர் சொல்லிக் கொண்டிருக்க முடியும்? இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இது சம்பந்தமாக இவர்கள் என்ன உங்களோட கதைக்க முடியாது. நான் இந்த உலகத்திற்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் சொல்கிறேன், சபை எடுக்கவில்லை, சபை எடுக்க போவதும் இல்லை என்பதனை இந்த வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஃபாதர், சன் அண்ட் ஹோலி ஸ்பிரிட் மூவரும் நாங்கள் சைன் பண்ணி முடித்து விட்டோம், சபை எடுக்கப் போவதில்லை என்பதனை திட்டவட்டமாக ட்ரினிட்டியின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு மெய்யாகவே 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 நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பைபிளில் ஒரு கொடுத்த வசனம் இருக்கிறது அல்லவா, இறுதி நாளில் எழுப்புகிறோம், அதனை ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். விளங்குதானே? மற்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லி முடித்திருக்கிறேன். இப்போ இந்தியா என்ன செய்ய வேண்டும், இஸ்ரேல் என்ன செய்ய வேண்டும், அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும்? பைபிளுக்கு வாருங்கள், வெளிப்படுத்தல் 19:11 வாருங்கள். கர்த்தருடைய இரண்டாம் வருகை உலகத்துக்கு அறிவிங்கள். மூன்று கலட்டி அடுக்கி வைக்க வேண்டும், பிரஸ் மீட்டை போட வேண்டும். கர்த்தாவே களிமண், கர்த்தரிடம் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று நாடும் சரண்டராக வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்தின் மனித அழிவுக்கு காரணம் இந்த மூன்று நாடு தான் காரணமாக இருக்க போகிறது. அதுக்கும் நித்தியவன் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறைகளின் கோட்பாடுகளாகும். இதுதான் என்னுடைய கதைகள், கற்பனைகள், டிசங்கள், கொள்கை, ஜட்மெண்ட், இறைவார்த்தை, என்னுடைய பாலிசி, என்னுடைய ஆம்பிஷன், எனது சித்தாந்தம் ஆகும். லோகேஷ், I am that I am.